கேட்டியா? ஆனா நான் சரியான வாளு. வணக்கம் சரியான வாளு. வாங்க ஒட்ட நறுக்கணும். 100% உண்மை. கரெக்டு தானே அரசு? ஒவ்வொருத்தங்களும் நமக்கு ஒவ்வொரு கட்டத்துல இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கும் இருக்குல்லப்பா வேலை, குடும்பம், அவங்களுக்கு உள்ள வரவு செலவுகள்னு அப்படி நிறைய இருக்குதுல. நம்ம கூடவே எப்பவும் பயணிக்க முடியுமா? முடியவே முடியாது. அவங்க வந்து கொஞ்ச நாள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்க வேலையை பார்த்து போயிருவாங்க. சொல்லுங்கள் அம்மா. சொல்லிக்கிட்டு தான் மக்கா இருக்கேன். நான் 30 டே ஆச்சு அப்படின்னா நான் வேலைக்கு என்னப்பா நீ சொல்ற? சரியான வாளு. அக்காளுக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ்ல கமெண்ட் போடு சரியா? 30 டே ஆச்சு அப்படின்னா நீ வேலைக்கு போய் 30 நாள் ஆச்சா? என்னக்கா இரவு வணக்கம் அக்கா, சாப்பிட்டீங்களா? ஆமாம் அக்கா, நான் சாப்பிட்டேன். தவக்காலம். ஓ அப்படியா? சரியான வாளு, தவக்காலமா? கவிதா நீ என்ன சாப்பிட்டா நைட்டு? உண்மையான சொல் அம்மா. ஆமாம் அக்கா, எல்லாருமே அப்படிதான். ஒவ்வொரு யாருமே கடைசி வரை வரவே மாட்டாவ. நான் வெஜ் சாப்பிட்டேன். அப்படியா? ஓகே, சரியான வாளு. நான் நான்வெஜ். இன்னைக்கு நான் கொஞ்சம் பிஸியா இருந்தேன் அக்கா. அப்படியா கவிதா? நீ எப்பவுமே பிஸியா தான் இருக்கா. வாரா 4 கமெண்ட் போடுறா போறா. இன்னைக்கு வீட்டுல என்ன சமையல் சொல்லு? நான் சொல்லு சரிதானே? ஆ சொல்லு, சரியான வாளு. நம்ம கூடால ஒருத்தவங்க வந்து கடைசி வரை சப்போர்ட் பண்ண முடியுமா? ஆ யாரையும் நம்பி ஒரு வழி நடக்க முடியுமா சொல்லு? நம்ம தான் போகணும். நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி தருவாங்க, அவ்வளவுதான். கவிதா அன்னைக்கு என்ன சமைச்ச வீட்டுல சொல்லிட்டு போ. எல்லாருமே கொஞ்ச நாள் தான் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. காலம் போற போக்கில் நம்மளும் போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்றது? அண்ணன் வாழ்க்கையை நம்ம திருப்தியா வாழ்ந்துக்கிடணும். வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை. அப்படிதானே? நான் சொல்ல சரிதானே அரசு? நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். இன்றைய தினம் கடினமானதாக இருக்கலாம், நாளை மிக மோசமான தினமாக இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். அப்படிதான் சஞ்சய், ஒவ்வொரு நாளையும் நம்ம வந்து கடத்திட்டு போக வேண்டிய இருக்கு. கமெண்டை படிக்கவில்லை மாமி. அப்படி அரசு எங்க படிக்க முட்டிருக்கேன்? நான் நம்பித்தான் என் வாழ்க்கையை இழந்தேன் மாமி. அப்படியா அரசு? நீ நம்பி வாழ்க்கையை இழந்துட்டியா? பாத்தியா, ஒவ்வொருத்தரும் இப்படிதான் இருக்காவ. நானும் ஃபோன் வருது மாமி, பேசிட்டு வாரேன். ஓகே ஆர்எஸ், பேசிட்டு வா. ஒரு சிலர் ஏமாந்து போறாங்க, ஒரு சிலர் வந்து ஏமாத்தப்படுறாங்க. இது என்னத்த சொல்ல, நம்ம ஆர்எஸ் ஏமாத்தப்பட்டிருக்கான். அப்படிதானே சஞ்சய்? ஒருத்தருக்கு வாழ்க்கை ஒரு என்ன. ஆனா எல்லாத்த விட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்னைக்குமே சரிதான். நம்ம வந்து நம்ம ஒரு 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 பயணத்தை நம்ம தொடங்குமா, அதை வந்து நம்மளையே தான் முழுசும் நம்ம நம்பி அந்த பயணத்தை தொடங்கணும். யாரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாவ, அற்ற வரைக்கும் வருவாவன்னு நினைச்சு எந்த ஒரு இடத்துலையும் கால் எடுத்து வைக்கவே கூடாது. கடல் பக்கம் தானா உங்க வீடு? ஆமா விஜய், கடல் பக்கம் தான் எங்க வீடு. நீ ஒரு நாள் வா விஜி, கூட்டிட்டு போறேன், சரியா? ம். நாகர்கோவில் வந்தா சொல்லு. அம்மு அக்கா, நான் நாகர்கோவில் வந்திருக்கேன், எந்த பஸ்ல ஏறி உங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு கேளு, நான் அப்ப சொல்லுவேன், சரியா? ம். நம்ம ஜாலியா கன்னியாகுமரி, முட்டம், சங்குத்துறை, அப்புறம் வந்து குளச்சல், எல்லா கடற்கரையும் போய் சுத்தி பார்க்கலாம். ஓகேவா? விஜி, நான் சொல்ல சரிதானே விஜி? எந்த எந்த உறவுமே கடைசி வரை நமக்கு வராது, அப்படிதானே? நிஜமா சொல்லுறீங்களா அம்மு? நிஜமாட்டு தான் சொல்றேன் விஜி. நீ வா. உனக்கு எந்த ஊரு விஜி?